விராலிமலை சித்தர் என்றும் குடகு சித்தர் என்றும் அழைத்தனர். சித்தரின் புகழ் பற்றி அறிந்த சிலர் இரும்பை தங்கமாக மாற்றும் வித்தையை கற்றுத்தர வேண்டி விராலிமலை சித்தரை வற்புறுத்தினர். இதனால் மனம் வெறுப்படைந்து ஒரு நாள் விராலிமலையிலிருந்து திருக்காட்டுப்பள்ளிக்குச் சென்று சில காலம் தங்கினார். பின்பு திருபுவனம் வந்து தங்கி பக்தர்களுக்கு அருளாசி வழங்கி வந்தார். ஒரு நாள் திருபுவனத்தைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி தம்பதியினருக்கு தமக்கு குழந்தை வரம் வேண்டி சித்தரிடம் வேண்டினர். சித்தர் ஒரு எலுமிச்சம் பழத்தை கொடுத்து சாப்பிடக் கூறினார். பின்பு பின்பு கிருஷ்ணசாமி தம்பதியினருக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்தது. அதனால் மனம் மகிழ்ச்சி அடைந்த கிருஷ்ணசாமி மற்றும் ஊர் மக்கள் திருபுவனத்தில் சித்தர் தங்குவதற்கு வேண்டிய இடத்தினை தந்து திருபுவனத்தில் மடம் அமைத்து பின்பு சித்தர் பல அற்புதங்களை நிகழ்த்தினார். அவர் முக்தி அடையும் முன்பு லிங்கச் சிலை ஒன்றை வாங்கி தயாராக வைத்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி தான் ஜீவ சமாதி அடைய உள்ளதாகவும் பின்பு ஜீவ சமாதியின் மீது இந்த லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யுமாறு கூறினார். அதன்படியே நடந்தது. அவர் வணங்கிய கணபதியினை வலதுபுறமாகவும் இடதுபுறம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகன் சிலையை இடதுபுறமாகவும் வைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஆண்டுதோறும் குரு பூஜை விழா சிறப்பாக நடைபெற்று வருகிறது.